அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயசாந்தி இளங்கோ. அதாவது எங்களோட Athi Azhagu Tamil சேனல்ல இருந்து நிறைய பழமொழி வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பழமொழிலாம் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கீங்க. மேலும் அதுபோல் நல்லா பார்த்து உங்களோட ஆதரவை தாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி ஒரு சாதாரண பழமொழி தான், அடிக்கடி எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். என்னென்னா, குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறவன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. குண்டு சட்டினா, சட்டினா தெரியும் நம்ம, குண்டுனா ஒரு நல்ல உருண்டையான ஒரு சட்டி, அதுக்குள்ளே குதிரை ஓட்டுறவன். இது வந்து என்ன அர்த்தத்தில் நம்ம எடுத்து பழமொழிகள் பெரும்பாலும் அதாவது முன்னோர்கள் வந்து அவங்கவுங்க அனுபவத்தை அந்தந்த நேரங்கள் அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு பழமொழிகளாக தான் சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து பழமொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த பழமொழிகள் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு பொருள் வந்து அதுக்கு உண்மையான பொருள் தெரியாமல் நம்ம நமக்கு ஏற்றபடி ஒரு அர்த்தத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா, குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறவேன்னா திறமை இல்லாதவங்களுக்காக தான் இந்த பழமொழியை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். திறமையே இல்லாதவேன்னா, அதாவது எப்படின்னா ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறதுன்னா குதிரை எப்படி ஓடும்? குண்டு சட்டிக்குள்ளே ஓட்ட முடியாது. இன்னொன்று பொம்மை குதிரையை கூட ஓட்ட முடியாது. அப்படி ஓட்டினா ஒரு பொம்மையை குதிரை பொம்மையை ஓட்டினா கூட அது என்ன செய்யும்? அது அதுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வர முடியும். சட்டியை விட்டு வெளியே வர முடியாது. வெளியே தாண்டிலாம் அப்படி ஜம்ப் பண்ணிக்கிடாது, தாண்டி வர முடியாது. உள்ளுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு அந்த செக்கு மாடு மாதிரி சுற்றி சுற்றி தான் வரணும். இதைத்தான் மனுஷனோட இது கூட அவங்க வந்து ஒப்பிடுறாங்க. எப்படின்னா, ஒரு அதாவது யாராவது மனுஷனாக இருக்கவன் வந்து சிலவன் எவ்வளவோ திறமைகள் இருக்கும், நல்லா படிச்சிருப்பான், நல்ல இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவன் ஒரு இடத்த விட்டு நகல மாட்டான். அவன் நிறைய பேருக்கு உள்ளூர் பாசம் இருக்கும். அவன் வந்து ஊர்லேயே என்ன செய்வான், ஊர்லேயே இருக்கணும், இல்லை அம்மா கிட்டேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் என்ன செய்வான், நல்ல வேலைகள் கிடைச்சாலும் வெளியூருக்கெல்லாம் போக மாட்டான். எல்லாரும் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, அவன் எங்கே அவன் எப்படி பிழைக்கிறது, அவன் வெளியூர் போனால் தானே பிழைக்க முடியும், அவன் எங்கே உள்ளூருக்கே இடந்து குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் வந்து இது கிடையாது. குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறேன்னா சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறதோ இல்லை இந்த ஊருக்குள்ளேயே இடந்து வெளியே போகாமல் இருக்கிறதோ அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, அதாவது குன்றின் மேல் செடிகளுக்கு மத்தியில், செடிகளுக்கு இடையில குதிரை ஓட்டுறவன், குன்றின் மேலே செடிகளுக்கு இடையில குதிரை ஓட்டுறவன் எவ்வளோ சிறந்த புத்திசாலி. அதாவது குதிரை ஓட்டுற குதிரை ஏற்றங்கிறதே பெரிய கஷ்டமான வேலை. குதிரை வந்து எப்பவுமே வேகமாக ஓடக்கூடியது, மெதுவாக போகவே போகாது. குதிரையில் ஓடினாங்கன்னா அந்த குதிரை ஏற்ற பயிற்சி பெற்றவங்களால தான் அதில் ஏறி ஓட முடியும்.
அந்த குதிரை ஏற்றத்தையும் பண்ண முடியும். ஏன்னா குதிரை அவ்வளோ வேகமாக போகும். அது வேகமாக போச்சுன்னா அப்புறம் கீழே தான் விழுவாங்க. அதனால் அது எப்படி இருக்கணும், குதிரை ஏற்றம் பழகுனவங்களால மட்டும்தான் போக முடியும். அப்படிப்பட்ட குதிரை வந்து சாதாரண சமவெளி பகுதியிலனா அது நல்ல வேகமாக ஓடும், அதுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனால் குன்றின் மேல், குன்றுனா மலையை விட கொஞ்சம் சின்னதான ஒரு சின்ன மலைன்னு வச்சுக்கோங்க. அந்த குன்றின் மேலே வெறுமனே குன்றுனா வெறும் கல் மட்டும் இருக்காது. அதில் என்ன இருக்கும்னா கொஞ்சம் செடி கொடிகள்லாம் வளர்ந்துருக்கும். செடி கொடி மரம் கூட இருக்கலாம், செடி கொடிகள்லாம் வளர்ந்துருக்கும். அந்த செடிகளுக்கு ஊடால குதிரை ஓட்டுறது வந்து, குதிரையில் ஓட்டுவது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த இடத்திலேயே குன்றின் மேலே செடிகளுக்கு மத்தியில் குதிரை ஓட்டுறவன் எப்படிப்பட்டவனா இருப்பான், அதைத்தான் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. குன்றின் மேலே செடிகளுக்கு மத்தியில் குதிரை ஓட்டுறவனை தான் சொல்லி சொல்லி குன்றின் மேல் குன்றின் மேல்னு சொல்லி அது குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறவன் அப்படின்னு வந்து மாறிடுச்சு. மாறி மருவி மாற்றமடைந்து கடைசியில் இப்போ சொல்கிறது வந்து இப்படி சொல்கிறோம். அங்கே வந்து குன்றின் மேல் வந்து குதிரை ஓட்டுறவன் வந்து ரொம்ப திறமைசாலியாக இருப்பான். திறமை உள்ளவனுக்கு சொல்லிக்கு தான் அந்த பழமொழியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறது எப்படின்னா, யாராவது பிழைக்க தெரியாமல் அப்படி ஒரு இடத்துல இருந்து ரொம்ப இதாக பிழைக்க தெரியாதவங்கள தான் அப்படி சொல்லுவாங்க. அங்கேயே அவன் ஒரு இடத்துல இருந்து குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கான், என்ன செய்யறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் அந்த பழமொழிக்கான இது மருவிய விளக்கம். நம்ம உண்மையான விளக்கத்தையும் இன்னைக்கு நல்லா கிளியராகவே தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.